முதல் சுற்று தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் அனுரகுமார திசாநாயக்க 56,34,915 வாக்குகளை பெற்றுள்ளார். சஜித் பிரேமதாசவுக்கு 43,63,035 வாக்குகள் கிடைத்ததுடன் ரணில் விக்ரமசிங்க 22,99,767 வாக்குகளை மாத்திரமே பெற்றுக் கொண்டார். நாமல் ராஜபக்ச இந்த தேர்தலில் நான்காவது இடம் பிடித்ததுடன் அவருக்கு 3,42,781 வாக்குகள் கிடைத்தன. தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் சுயேட்சை வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரன் 2,26,343 வாக்குகளை பெற்றார். இம்முறை தேர்தலில் போட்டியிட்ட எந்தவொரு வேட்பாளரும் 50 வீதத்துக்கும் மேற்பட்ட வாக்கு வீதத்தை பெற தவறியதால் விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டன. மாவட்ட ரீதியில் விருப்பு வாக்கு முடிவுகளை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டது. சஜித் பிரேமதாசவுக்கு 1,67,867 விருப்பு வாக்குகளும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு 1,05,264 வாக்குகளும் கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.